அடுத்த முறை இந்த கிராமத்திலே களுமுந்தன்வெளி விநாயகர் விளையாட்டுக் கழகம் ஒரு ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடத்தும் பொழுது பெரிய லைட் போட்டு தான் நாங்கள் நடத்துவோம். அதுக்கான வாக்குறுதியை நாங்கள் இன்று இந்த மேடையிலே தந்து தான் நாங்கள் செல்கிறோம்.
எங்களுடைய பிரதம அதிதி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களினுடைய
எப்படி குமார்? இன்றைக்கு கல்யாண நாள் தானே, மாறி மாறி எல்லா இடத்தையும்.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரை நிர்வாகத்தினர் மற்றும் கிராமத்தினுடைய முக்கிய நிர்வாகத்தினர் ஆகியோர்
என்ன பேர் உங்களோட? ஏசியா. ஓகே. சொல்லி அக்டோபர் டேட்டு கடையில் எப்படி தூண் எடுக்கிறது?
சுடர் சரோசா அவர்களை அடுத்த இருக்கிறது. இந்த இரண்டாவது பாதி பேற்றுக்கமதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர்களை வழங்குமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம். பேற்றுக்காசையை வழங்குமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம். 4 வெற்றி கோல்களையும் ஈட்டி களுமுந்தன் வெளியூரின்
உண்மையிலேயே மிகவும் சிறப்பான முறையிலே உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி நடத்தி முடித்திருக்கின்ற இந்த விநாயகர் விளையாட்டு கழகத்தினருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனோடு இந்த உதைபந்தாட்ட சுற்றுத்தொடரில் கலந்து கொண்டு வெற்றி ஈட்டிய முதலாவது இரண்டாவது இடத்தை பிடித்த விளையாட்டு கழகங்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே போரதைப்பற்று பிரதேச சபையினுடைய பல வேலைப்பாடுகள் இந்த வட்டாரத்திலே நடந்திருக்கின்றது, இனி நடைபெறத்தான் போகின்றது என்றதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அந்த வகையிலே கடந்த காலங்களில் எங்களுடைய விநாயகர் விளையாட்டுக் கழகம் விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த மைதானம் சுமார் 1.7 மில்லியன் ரூபாய் எங்களுடைய சபையினுடைய நிதியை பயன்படுத்தி அத்திவாரம் இட்டிருக்கின்ற இதை நான் பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. போரதைப்பற்று பிரதேச சபையை பொறுத்தளவிலே மிகவும் வருமானம் குறைந்த சபையாக காணப்பட்டாலும் எங்களுடைய பிரதேச சபைக்குட்பட்ட 10 வட்டாரத்துக்குமான கிராமங்களிலே இருக்கின்ற மக்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் தேவையான வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்றதை நினைக்கும் போது உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலங்களில் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்கான விசேட நிதியாக சுமார் 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணத்தினை ஒரு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு எங்களுடைய மாவட்டத்துக்கு பல கழகங்கள், ஆலயங்கள், பாடசாலைகள் என அனைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து திணைக்களங்களுக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கின்ற பல விளையாட்டு கழகங்களுக்கு அந்த பணத்தை ஒதுக்கியிருந்தார். அந்த வகையில் இந்த விநாயகர் விளையாட்டுக் கழகம் துரதிருஷ்டவசமாக எங்களை அணுகவில்லை. அணுகியிருந்தால் நிச்சயமாக எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய செயலாளராக நான் இருந்துதான் அந்த பணங்களை எல்லாம் எங்களுடைய கோரிக்கைக்கு அமைய, வீரர்களுடைய கோரிக்கை, கழகங்களுடைய கோரிக்கைக்கு அமைய பிரித்து வழங்கியிருந்தோம். அந்த வகையிலே துரதிருஷ்டவசமாக எங்களுக்கான ஒரு விதமான முறைப்பாடுகளோ கேள்விகளோ எங்களுக்கு ஒன்றுமே வரவில்லை அந்த காலத்திலே. அப்படி எங்களுக்கு அந்த தேவைகள் கடிதம் மூலமாக வந்திருந்தால் நிச்சயமாக இந்த மைதானமும் மண்ணரிப்பை தடுத்திருக்கலாம், மைதானத்தை மண்ணிட்டு உயர்த்திருக்கலாம், ஏன் இந்த மின்னொளியிலான மைதானமாக கூட நாம் மாற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த காலங்களை விட்ட தவறை இனியும் விடாமல் நானும் போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கின்ற காலத்தில் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த மைதானத்துக்கான மின்னொளியினை எதிர்காலத்திலே நாங்கள் ஏற்படுத்தி தாரதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றதையும் சொல்லி, போரதீவுப்பற்று பிரதேச சபை உங்களுக்கு தெரியும், ஐந்தாவது சபை அமர்வு முடிந்த நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே துமங்கேணி வட்டாரத்தில் இருக்கின்ற களுவங்கேணி கிராமத்திலே, களுமுந்தன்வழி கிராமத்திலே எங்களுடைய வீதிகள் செப்பனிடுவ பணிகளும் நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். கடந்த 2 வார காலத்துக்கு முன்னர் மோட்டார் கிரைண்டர் மூலமாக எங்களுடைய கௌரவ உறுப்பினர் அவர்கள் அனோஜன் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு சில வீதிகள் மோட்டார் கிரைண்டர் மூலமாக செப்பனிடுவதற்கு முயற்சி செய்து முயலையை முடித்திருக்கின்றோம். எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையின் ஊடாக ஒரு சில வீதிகளுக்கான மின்குமிழ்களையும் நாங்கள் இட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே களுமுந்தன்வெளி கிராமத்துக்கு தேவையான விடயங்களை எமது பிரதேச சபைக்கு இயலுமான விடயங்களை பிரதேச சபை மூலமாக நான் செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே
நான் நினைக்கிறேன் படுவாங்கரையிலே மாத்திரம்தான் இப்ப அதிகளவாக இந்த ஃபுட்பால் என்றது படுவாங்கரையிலே மாத்திரம்தான் அதிகளவாக இன்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுக்கும் சம்மளத்தோட சில கோபங்கள் இருக்கின்றன. சம்மேளனம் இப்ப டேட் ஒதுக்கி இந்த டேட்ல தான் இந்த கழகம் டோர்னமெண்ட் நடத்த வேண்டும் என்று டேட் அறிவிக்கிறார்கள். அப்ப எங்களுக்கு நெருக்கமான பல கழகங்கள் கடந்த காலத்திலே எங்களிடம் கேட்டு இந்த டேட்ல டோர்னமெண்ட் நடத்தலாமான்னு நடத்துவார்கள். இப்ப அவர்கள் சொல்ற டேட்டுக்கு நாங்கள் போக வேண்டும். போகாம விட்டால் எங்களுடன் கோவிக்கிற நிலை வந்திருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய கஷ்டங்கள் விளங்குகின்றது. 37 கழகங்களை வைத்து இந்த சிறப்பாக இந்த டோர்னமெண்ட்டை நடத்துவதை உண்மையிலே நாங்கள் பாராட்டுறோம். நான் நினைக்கிறேன் நீண்ட காலமான ஒரு குறைபாடாக இல்லாட்டி ஒரு கோரிக்கையாக இந்த சம்மேளனத்தை பதிவு செய்கிறது ஒரு நீண்ட காலமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே ஃபுட்பாலுடன் இருக்கிற FIFA அசோசியேஷனுடன் பல குழப்ப நிலைகள் கடந்த ஒரு இரு வருடங்களாக உங்கள் அனைவருக்கும் தெரியும் இருக்கும் காரணத்தினால் சில விடயங்களை செய்ய முடியாத நிலை இருக்கின்றது. குறிப்பாக நான் இந்த விடயத்தை ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், இந்த மைதானத்தை ஒரு ஃபுட்பால் விளையாடக்கூடிய ஒரு சிறந்த தகுதியுள்ள ஒரு மைதானமாக மாற்ற ஃபுட்பால் அசோசியேஷன் FIFA இலங்கையிலே கிரிக்கெட்டை விட அதிக அளவான நிதி வைத்திருக்கிற ஒரு அசோசியேஷன் தான் ஸ்ரீலங்கா ஃபுட்பால் அசோசியேஷன். அப்ப இந்த கிராமங்களிலே இத்தனை 37க்கு மேலதிகமான கழகங்கள், அதன் பழுவாங்கரை சேர்ந்த இளைஞர்கள் இந்த போட்டியிலே ஈடுபடுறார் என்றதை வைத்து இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல மைதானங்களை அந்த ஃபீஃபாவினுடைய நிதியினூடாகவே நாங்கள் அபிவிருத்தி செய்யலாம் என்று பார்த்தால் அதை பதிவு செய்கிறதிலே பல காலமாக சில சிக்கல்கள் இருக்கின்றது. அண்மையிலேயும் பார்த்து நாங்கள் ஊடகங்களிலே சில இந்த பிரச்சனை இன்னும் பெரிதாக போகக்கூடிய வகையான சில செய்திகளையும் பார்த்திருந்தாங்க. இது ஒரு வகையாக இந்த கிராமத்தில் இருக்கிற மைதானங்கள், ஏன் இந்த கிராமம் மாத்திரமல்ல, இங்கே இருக்கிற ஜெகன் விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும், பராசக்தி விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும், இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இவ்வாறான வழிகள் இருக்கின்றது. இரண்டாவது வழிதான் பாராளுமன்ற உறுப்பினரூடாக அவருடைய அரசாங்கத்தினால், அதாவது பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்யலாம். என்னுடைய செயலாளராக இருந்து தற்பொழுது தவிசாளராக இருக்கும் சகோதரர் மேலன் சொன்னது போல இந்த படுவாங்கரையிலே இருக்கும் பல மைதானங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு நாங்கள் எங்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக எங்களுடைய ஒதுக்கீடுகளினூடாக நாங்கள் செய்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக அந்த ஆண்டிலே அந்த நிதி ஒதுக்கீடு செய்த கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்த ஆண்டிலே விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கும் எங்களுக்கும் இடையிலான இந்த தொடர்பாடலிலே சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. அது ஒரு அந்த தொடர்பு இல்லாமல் போயிருந்தது. எங்களுடைய ஆன்மீக அதிதி அவர்கள் பேசும் பொழுது பல தடவைகள் இந்த மைதானத்துக்கு நான் வருகை தந்ததாகவும் அதிலே இந்த கோரிக்கை முன்வைத்ததாகவும் சொல்ல, இது இரண்டாவது முறை. முதலாவது முறை அதுவும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே தான் சித்திர விளையாட்டு போட்டி நடந்த கால பகுதியிலே தான் வருகை தந்த நான். அதனைத் தொடர்ந்து இன்று வருகை தந்திருக்கிறேன். களுமுந்தன்வெளி கிராம மக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லாவிட்டால் நாங்கள் செய்தியிலிருந்து ஓடிடுற போல இருக்கும். அந்த வகையிலே இதிலே இந்த லைட் போடுறது சம்பந்தமாக இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் பெரியவர்கள் என்னை வந்து என்னுடைய அலுவலகத்தை சந்தித்திருந்தார்கள். நாங்கள் உடனடியாக அதுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு தேவையான அந்த தூண், லைட் போன்றவர்களை ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் அந்த ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட இந்த பிரதேசத்துக்கு போக்குவரத்து சம்பந்தமாக அதுக்கான ஒரு செலவு சம்பந்தமாக இந்த அதிகளவான செலவை அதுக்கு செலவழிக்க வேண்டிய தேவை இருந்தால் இலவசமாக கொண்டு தர்றதுக்கும் ஏற்பாடு இருக்கின்றது. இப்போ நாங்கள் சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் தந்தால் அதை செய்யலாம். ஆனால் சம்மேளனம் இந்த திகதியிலே இதை நடத்த வேண்டும் என்று சொன்னபடினாலே எங்களுக்கு அதுக்கிடையில செய்ய முடியாத ஒரு சூழல். அந்த வகையிலே எங்களுடைய மதிப்புக்குரிய ஆன்மீக அதிதியாக கலந்து கொண்டிருக்க எங்களுடைய ஐயா சொன்னது போல இந்த ஆண்டுக்குள்ளே, அதாவது இந்த 12ஆம் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே செய்ய முடியுமான்றது தெரியாது. ஆனால் அடுத்த முறை இந்த கிராமத்திலே களுமுந்தன்வெளி விநாயகர் விளையாட்டு கழகம் ஒரு ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடத்தும் பொழுது பெரிய லைட் போட்டு தான் நாங்கள் நடத்துவோம். அதுக்கான வாக்குறுதியை நாங்கள் இன்று இந்த மேடையிலே தந்து தான் நாங்கள் சொல்கிறோம். அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இது ரெண்டாவது வகையாக நாங்கள் செய்து, நாங்கள் ஏதோ ஒரு வகையில செய்கிறோம். அரசாங்கம் எந்த தொடர்பும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினருக்கு இப்பொழுது ஒதுக்கீடும் இல்லை, பாராளுமன்ற அமைச்சர் மேற்கு ஒதுக்கீடும் இல்லை, எதுவும் இல்லை. அது தெரிந்துதான் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கவும் இல்லை, வாக்களிக்க போறதும் இல்லை. இருந்தாலும் இன்று இந்த அரசாங்கத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வர இருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்திலேயும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நாங்கள் விரும்பாவிட்டாலும் அரசாங்கம் அதிகூடிய அளவான நிதி பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் ஒதுக்க போறார்கள். அப்ப வடக்கு கிழக்குக்கான நிதி ஒதுக்கீடு செய்கிறோம், வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லி சொல்றார்கள். ஆனால் அந்த எந்த ஒரு வேலை திட்டத்தையும் அபிவிருத்தியும் எங்களால் காண முடியாமல் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், வடக்கு கிழக்குக்கென்று அவர்கள் ஒதுக்குற நிதி வடக்கு கிழக்கிலே அவர்கள் வைத்திருக்கும் இராணுவ முகாம்களுக்கு தான் செல்கின்றதா என்ற சந்தேகம் வருகின்றது. அந்த வகையிலே அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம், வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களிடம் அறுவடை செய்யும் வரியையாவது ஆக குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்காக நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு, இந்த மீண்டும் ஒரு முறை ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த விளையாட்டுக் கழக விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி, எங்களுடைய உரைகள் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பார்வையாளருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து வெற்றி கேடகத்தினை தொடர்ச்சியாக நாங்கள் அந்த வகையில் அந்த உன்னதமான ஒரு இந்த ஒரு பெருமை தாங்கிரமுட ஜெகன் என்பதை நாங்கள் உங்களுக்கு 14 நாட்கள் 2 வாரத்தில் உங்களுடைய கிராமத்தில் வைத்துவிட்டு அன்னைக்கு 7 பேர் கொண்டதாக 3.
அந்த இதை முன்னுக்கு வைங்களேன் அதை.